வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூரில் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு எம்ஜிஆர் திருவுருவப்படம் கொண்ட ரத ஊர்வலம். தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் அதிமுக நிறுவன தலைவருமான டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி ஏழாவது பிறந்த நாள் விழா தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஓசூரில் முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி தலைமையில் ரத ஊர்வலம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூர் மாநகரம் அதிமுக சார்பில் பகுதி செயலாளர் ராஜ் தலைமையில் எம்ஜிஆர் ரத ஊர்வலம் நடைபெற்றது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவப்படம் கொண்ட ரத வாகனத்தை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டாளர்கள் எம்ஜிஆர் மன்ற மாவட்ட இணைச் செயலாளர் மண்டல குழு தலைவர் ஜே பி என்கின்ற ஜெயபிரகாஷ், மாமன்ற உறுப்பினர் குபேரன் என்கிற சங்கர், ஏமக்குமார், ரகுமான், அச்சு லட்சுமணன் ஆகியோர் செய்திருந்தார்கள். முன்னதாக வண்ண வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மறைந்த எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவப் படத்தை வைத்து அதிமுக கொடிகள் கட்டப்பட்டு ரதமானது அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஓசூர் ராம்நகர் அண்ணா சிலை முன்பு நிறுத்தப்பட்டிருந்த இந்த எம்ஜிஆர் ரதத்தை முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி மற்றும் அதிமுக நிர்வாகிகள் துவங்கி வைத்தனர். மாநகரில் பழைய பெங்களூர் சாலை, மகாத்மா காந்தி சாலை, நேதாஜி சாலை மற்றும் ராயக்கோட்டை சாலை வழியாக பெங்களூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலை சந்திப்பில் உள்ள எம்ஜிஆர் சிலை அருகே ரத ஊர்வலமானது நிறைவடைந்தது. இந்த ஊர்வலத்தில் ஆண்கள் பெண்கள் என சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு எம்ஜிஆரின் புகழ் அஞ்சலி செலுத்துவாறு சென்றனர் செலுத்தியவாறு சென்றனர். பின்னர் அங்கு இருந்த எம்ஜிஆர் சிலைக்கு முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி உள்ளிட்ட கட்சியின் நிர்வாகிகள் மாலை அணிவித்து கற்பூர தீபாராதனைகள் காண்பித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மேலும் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள், சிக்கன் பிரியாணி அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பேசிய முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி கூறும் பொழுது, பொய்யான வாக்குறுதிகளை அளித்து ஆட்சிக்கு வந்த திமுக மக்களுக்கு எந்த ஒரு நன்மைகளும் செய்யவில்லை. எனவே வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலும் அதிமுக வெற்றி பெறும் என்று அதனை அதிமுகவினர் அல்லாத பொதுமக்களும் திமுக தொண்டர்களே விரும்புகிறார்கள் விரும்புகிறார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். இறுதியாக இருபத்தி ஆறாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் சிவக்குமார் நன்றி கூறினார். நிகழ்ச்சியில் சாஜுபாய், மாதையன், சாமிநாதன், சந்தோஷ், முன்னாள் ஓசூர் நகரக்கழக செயலாளர்கள் மாமன்ற உறுப்பினருமான நாராயணன், அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் சிட்டி ஜெகதீஷ், அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மாவட்ட செயலாளர் தெனகிருஷ்ணன், எம்ஜிஆர் மன்ற மாவட்ட தலைவர் சந்திரன், ஓசூர் பகுதி கழக செயலாளர் அசோக் ரெட்டி, வாசுதேவன், மஞ்சு, ஓசூர் ஒன்றிய கழக செயலாளர் ரவி, ஓசூர் மாநகராட்சி கல்விக்குழு தலைவர் ஸ்ரீதரன், ஓசூர் மாமன்ற உறுப்பினர்கள் ரஜினிகாந்த், வட்டக்கழக செயலாளர்கள் பிரசாந்த், ஆனந்தபாபு, கோபாலச்சந்திரன், சந்திரன், ஓசூர் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர்கள் நாராயண ரெட்டி, நந்தகுமார், அரஜான், மேலும் மகளிர் அணி நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுமக்களும் கழக தோழர்களும் ஒத்துழைக்குமாறு அன்புடன் கேட்டுக் கொள்கின்றோம். பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் இவ்விழாவை சிறப்பாக நடத்தி கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக் கொள்கின்றோம்.
புரட்சி தலைவி, புரட்சி தலைவர், புரட்சி சரித்திர நாயகன் அண்ணா திமுக, அண்ணா திமுக, அண்ணா திமுக. சரித்திர நாயகன், சரித்திர நாயகன், சத்துணவு திட்டம் தந்த சரித்திர நாயகன் அண்ணா, அண்ணா, பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நூத்தி ஏழாவது பிறந்த விழாவை முன்னிட்டு நமது ஆற்றல் மிக்க துடிப்புமிக்க மாவட்ட செயலாளர்கள் அன்பு சகோதரர் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
புரட்சி தலைவி அம்மாவை வணங்கி அவருடைய வழியிலே தமிழக மக்களுக்கு ஒரு சிறப்பான ஆட்சி நாலு ஆண்டு காலம் கொடுத்து மக்கள் மனதிலே நீங்க இடம் பிடித்த எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் முதல்வரும் நம்முடைய கழகத்தின் பொதுச் செயலர் அண்ணன் எடப்பாடி அவருடைய ஆணைக்கிழங்க இன்னைக்கு நூத்தி ஏழாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பிறந்த நாளை இந்த ஓசூரிலே நம்முடைய மாநகரத்தின் சார்பிலே இன்னைக்கு சிறப்பாக கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இந்தியாவிலேயே எந்த முதலமைச்சரும் செய்யாத திட்டங்களுமே இந்த தமிழகத்துக்கு செய்து இன்னைக்கு நூத்தி ஏழாவது பிறந்த நாளை இந்தியா முழுவதும் இந்தியா முழுவதும் அனைத்து தமிழர்களால் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிற இந்த இயக்கத்தின் தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவருடைய ஆசைகள் பற்றி பின்பற்றி தான் இன்னைக்கு தமிழகத்தில் ஆட்சி நடைபெற்று.